Reshma ஜானை அங்கு வரவழைத்ததை பார்த்து கடுப்பான கிஷோர் அங்கிருந்து செல்ல முயன்றான். அப்போது பிரியாவும் சரணும் வற்புறுத்தியும் கேட்காதவன் ரேஷ்மா அவனை அழைத்து அவர்களுடன் இருக்கச் சொன்னதை கிஷோர் கேட்டு சந்தோஷமானான். அப்போது பிரியாவும் சரணும் வற்புறுத்தியும் கேட்காதவன் ரேஷ்மா அவனை அழைத்து அவர்களுடன் இருக்கச் சொன்னதை கிஷோர் கேட்டு சந்தோஷமானான். ரேஷ்மா தன்னிடம்தான் பேசினாளா என்று ஒரு நொடி திகைத்து பார்த்தான். அதுபோல பிரியாவும் மிகுந்த மகிழ்ச்சியானாள். ரேஷ்மாவுக்கு கிஷோரின் மேல் ஏதோ ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்திருப்பதை அவள் உணர்ந்தாள். இது இப்படியே சென்றால் கிஷோர் சீக்கிரமே ரேஷ்மாவை தன் பக்கம் கவர்ந்தெழுப்பான் என்று நம்பினாள். பின் கிஷோர் அங்கிருந்து செல்லாமல் ரேஷ்மாவின் பேச்சை கேட்டு அவர்களுடனே சந்தோஷமாக இருந்தான். இரவு கிஷோர் அவனது காலேஜுக்கு அருகில் இருக்கும் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிடச் சென்றான். அந்த ஹோட்டல் காலேஜ் மாணவர்களிடம் மிகவும் பிரபலமாக இருந்தது. மேலும் அங்கு அதிகமாக வசதியான மாணவர்கள் மட்டுமே வந்து சாப்பிடுவார்கள். கிஷோர் அந்த ஹோட்டலுக்குள் நுழைந்ததும் அவனது சக மாணவர்கள் அவனை ஏற்ற இறக்கமாக பார்த்தனர். கிஷோர் ஒரு ஏழ்மையானவன் என்பதை அங்கிருந்த மாணவர்கள் அனைவரும் அறிந்திருந்தனர். அவர்கள் பார்ப்பதை உணர்ந்த கிஷோர், நான் எனக்கு பிடிச்ச சாப்பாடை சாப்பிட வந்திருக்கேன், அதுக்கே இவங்கெல்லாம் என்னை இவ்வளவு கேவலமா பாக்குறாங்க என்று தனக்குள் நினைத்து கொண்டான். பின் அமைதியாக உணவை ஆர்டர் செய்து அவர்களை கண்டு கொள்ளாமல் சாப்பிட்டான். அப்போது ஒரு 3 மாணவர்கள் அங்கு வந்திருந்தனர். அவர்களை பார்த்ததுமே கிஷோரால் அவர்கள் அடாவடியான மாணவர்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. அந்த 3 மாணவர்களும் ஒரு டேபிளுக்கு சென்று உட்கார்ந்தனர். அந்த டேபிளில் ஏற்கனவே ஒரு பெண் உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். கிஷோர் அந்த பெண்ணை பார்த்தான். அவளது ஆடை மிகவும் பழசாக இருந்தது. ஒரு ஏழ்மையான தோற்றத்துடன் இருந்தாள். அந்த மாணவர்களை பார்த்ததும் அந்த பெண் சற்று தயக்கத்துடனே குனிந்தபடி சாப்பிட்டாள். அப்போது அவர்களில் ஒருவன் அவளை கிண்டல் செய்ய ஆரம்பித்தான். மலர், இங்க சாப்பாடு கொஞ்சம் காஸ்ட்லியாச்சே, உன்கிட்ட கொடுக்க காசு இருக்கா என ஒருவன் கிண்டலாக கேட்டான். அதற்கு இன்னொருவன், டே அவகிட்ட இல்லைன்னா என்னடா, நான் அவளுக்காக பணம் கொடுப்பேன் என சொல்லிவிட்டு, என்ன மலர், ஓகே தானே, நான் தரவா என கேட்டான். அதற்கு மற்றொருவன், நீ அவளுக்கு என்ன தருவன்னு எனக்கு நல்லா தெரியும் என கிண்டல் அடிக்க அந்த மூவரும் சத்தமாக சிரித்தனர். மலர் அவர்களின் வகுப்பு மாணவி என்றும் பாராமல் அவளை அவர்கள் ராகிங் செய்து கொண்டிருந்தனர். குறிப்பாக அவளது ஏழ்மையை பற்றி பேசி அரட்டை அடித்தனர். மலரை அவர்கள் ராகிங் செய்வதை மற்ற டேபிள்களில் இருந்த அனைவரும் பார்த்தனர். மலருக்கு அங்கு இருப்பது சங்கடமாக இருந்தது. ஆனால் அவளது பசி இன்னும் அடங்கவில்லை. அவர்கள் தொடர்ந்து அவளை விடாமல் கிண்டல் செய்ய ஒரு கட்டத்தில் கோபமான மலர் எழுந்து சத்தமாக அவர்களை திட்டினாள். அப்போதுதான் கிஷோர் மலரின் முகத்தை பார்த்தான். குழந்தைத்தனமான முகம், மேக்கப் போடவில்லை, இருந்தாலும் அவள் அழகாக இருந்தாள்.
அவர்களும் எழுந்து அவளிடம் வார்த்தைகளால் சண்டை போட்டனர். மலர் அவர்களை விடவில்லை. அவர்கள் அசிங்கப்படும்படி சத்தமாக திட்டினாள். ஒரு பொண்ணு கிட்ட வந்து இப்படி பேசுறீங்களே, உங்களை யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்கன்னு நினைச்சீங்களா? ஒரு நாள் உங்க அராஜகத்தை எதிர்த்து ஒருத்தன் வருவான், அப்ப காட்டுங்கடா உங்க ஆம்பளத்தனத்தை என சத்தமாக அவர்களிடம் கத்தினாள். மலர் அவர்களுக்காக பயப்படவில்லை. எதிர்த்து நின்று அவர்களுடன் ஒருத்தியாய் வார்த்தைகளால் சண்டை போட்டாள். ஆனால் அங்கிருந்த ஒருவர் கூட அவளுக்காக வந்து நிற்கவில்லை. கிஷோருக்கு அதனை தட்டி கேட்க வேண்டும் போல் இருந்தது. ஆனால் தன் அடையாளம் வெளிப்பட்டு விடுமோ என்று பயந்து அமைதியாக அதனை வேடிக்கை பார்த்தான். மலர் திட்டியதில் அந்த மூன்று பேரும் கோபமாகினர். அவர்களுக்கு ஒரு பெண் தங்களை இப்படி தாழ்வாக பேசிவிட்டாள் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மலர் அங்கிருந்து பாதி சாப்பாட்டுடன் வெளியே வந்தாள். ஆனால் உடனே அங்கிருந்து செல்லவில்லை. சாப்பாட்டை ஒரு பார்சல் வாங்கிக் கொண்டுதான் வெளியே சென்றாள். கிஷோர் அவள் வெளியே செல்வதை பார்த்தான். அவள் சென்றதும் அந்த ஹோட்டல் அமைதியானது. மேலும் அந்த மூன்று பேரும் அவள் மீது மிகுந்த கோபமாக இருக்கின்றனர் என்பதை கிஷோர் பார்த்தான். பின் அவன் வேகமாக சாப்பிட்டு விட்டு எழுந்து அவள் பின்னால் சென்றான். அவள் நேராக கல்லூரியில் இருந்து கொஞ்ச தூரத்தில் இருக்கும் ஒரு ஏரிக்கு சென்று அங்கிருந்த ஒரு பாறையின் மேல் உட்கார்ந்தாள். ஏரியை சற்று நேரம் அமைதியாக வேடிக்கை பார்த்தாள். அந்த ஏரியின் தண்ணீரில் நிலாவுடைய வெளிச்சம் தெரிந்தது. பின் அவள் வாங்கி வந்த சாப்பாட்டை பிரித்து அமைதியாக ஏதோ யோசனையுடன் சாப்பிட்டாள். அப்போது அவளது கண்களில் இருந்து கண்ணீர் தாரை தாரையாக வழிந்தது. அதனை கிஷோர் ஓரமாக ஒரு மரத்தின் கீழ் நின்று வேதனையுடன் பார்த்தான். பின் அவளிடம் சென்று கிஷோர் பேசினான். அவளது குடும்ப பின்னணி பற்றி கேட்டு தெரிந்து கொண்டான். அவள் தன் ஏழ்மையை சொல்லி கிஷோரிடம் புலம்பினாள். எங்க கிட்ட பணம் இல்லைன்னு தானே அவங்க எல்லாம் அப்படி பேசுறாங்க. நானும் ஒரு நாள் நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிப்பேன். என்னோட இந்த நிலைமை என் குழந்தைகளுக்கும் வரக்கூடாது. இங்க எல்லாம் பணம் தான், அதுதான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது என்று ஆவேசமாக அவனிடம் மலர் பேசினாள். மேலும் தான் படிக்க எந்த தடங்கல் வந்தாலும் அதனை பொறுத்து கொள்ள அவள் முடிவெடுத்தாள். சிலர் அந்த காலேஜில் சேர்ந்து இது போன்ற கிண்டல் கேலிகளுக்கு பயந்து படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டு சென்றிருந்தனர். ஆனால் மலர் அப்படியான எந்த முடிவும் எடுக்கவில்லை. தொடர்ந்து படிக்கவே நினைத்தாள். கிஷோருக்கு அவளது புலம்பல் அவனை யோசிக்க வைத்தது. பணம் தான் இங்கே எல்லாத்தையும் தீர்மானிக்குது என்று அவள் சொன்ன வார்த்தை அவன் காதில் கேட்டுக்கொண்டே இருந்தது. ஏதோ யோசனையுடனே அவன் அவள் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தான். அவன் அவளுக்கு ஏதாவது உதவி செய்ய நினைத்தான். உடனே அவனது செல்போனை எடுத்து ஒரு நம்பருக்கு போன் செய்தான். தான் இருக்கும் இடத்தை சொல்லி அவனது ஜீப்பை எடுத்து வரச் சொன்னான். ஒரு சில மணி நேரத்தில் அங்கு காஸ்ட்லியான ஜீப் வந்து நின்றது. அது பார்க்க பள பளவென்று இருந்தது. அதனை இப்போது இருக்கும் விலைக்கு விற்றாலும் 40-50 லட்சம் தேரும். அந்த ஜீப்பிலிருந்து ஒரு பெண் வந்து இறங்கினாள். நேராக சிரித்தபடியே கிஷோர் அருகில் வந்தாள். அவளது பெயர் தேவி. கிஷோரின் ஃபேமிலி ஃப்ரெண்ட். இருவரும் சின்ன வயதிலிருந்து ஒன்றாக வளர்ந்தவர்கள். ஒரு பெண் கிஷோருடன் இருப்பதை பார்த்த அந்த பெண் குழம்பினாள். பின் அவனிடம், என்னாச்சு, எதுக்கு இந்த நேரத்தில் வர சொன்ன என்று கேட்டாள். மேலும் மலரை பார்த்து, அந்த பொண்ணு யாரு என்றும் கேட்டாள். நான் அப்புறம் சொல்றேன், உனக்கு நேரம் ஆயிடுச்சு, வா உன்னை போய் வீட்டில் விடுறேன் என்று சொல்லி அவள் கையில் இருந்த ஜீப் சாவியை வாங்கினான். பின் மலரிடம், நீ யாருக்காகவும் பயப்படாத, தைரியமா இரு, நான் உன்னை அப்புறமா வந்து பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவன் ஜீப்பில் ஏறினான். மலருக்கு கிஷோரை சந்தித்தது ஏதோ ஒரு தைரியம் அவளுக்குள் வந்தது. அங்கிருந்து கிஷோரும் தேவியும் ஜீப்பில் ஏறி சென்றனர். உன்னை பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு புது ஆளை பார்க்குற மாதிரி இருக்கு என்று கிஷோரிடம் சொன்னாள். கிஷோர் அதற்கு அமைதியாக சிரித்துவிட்டு நேராக பார்த்து ஜீப்பை ஓட்டினான். தேவி கிஷோரின் தோற்றத்தை உற்று பார்த்தாள். அவனது முகத்தில் ஏதோ ஒரு திட்டம் தெரிந்தது. ஆனால் என்னவென்று அவளால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இருவரும் சில காலமாகவே சந்தித்துக் கொள்ளவில்லை. அதனால்தான் கிஷோரிடம் இருக்கும் மாற்றத்தை அவளால் கண்டுபிடிக்க முடிந்தது. மேலும் அவனை அவள் இதற்கு முன் இப்படியான ஒரு ஏழ்மையான தோற்றத்தில் பார்த்ததும் இல்லை. பின் அவள், சரி அந்த பொண்ணு யாருன்னு சொல்லவே இல்லை என மீண்டும் கேட்டாள். கிஷோர் சற்று யோசித்துவிட்டு, நேரம் வரும்போது கண்டிப்பா நான் சொல்றேன் என்று பதில் சொல்லிவிட்டு ஜீப்பை வேகமாக ஓட்டினான். சிறிது நேரத்தில் கிஷோர் அவள் இருக்கும் இடத்திற்கு வந்து அவளை இறக்கிவிட்டான். பின் அங்கிருந்து நேராக பழைய விலையில் கார்கள் வாங்கப்படும் ஒரு இடத்திற்கு சென்றான். அங்கு அந்த ஜீப்பை அவர்களிடம் விற்றுவிட்டு பணத்தை வாங்கினான். பின் அங்கிருந்து ஒரு டாக்ஸியை பிடித்துக் கொண்டு அவனது ரூமுக்கு சென்றான். அடுத்த நாள் மலரை பார்க்க அவளது அறைக்கு சென்றான். மலர், என்ன பண்ணிட்டு இருக்க என திரும்பி உட்கார்ந்திருக்கும் அவளிடம் கிஷோர் கேட்டான். ஒன்னும் இல்லை, சும்மா தான் உட்கார்ந்திருக்கேன் என அவன் முகத்தை பார்க்காமல் அவள் பதில் சொன்னாள். அப்போது முன்னால் சென்று அவளை அவன் பார்க்க அவள் முகத்தில் ஒரு துணியை வைத்து அவளுக்கு ஏற்பட்டிருக்கும் காயத்தை மறைத்திருந்தாள். உடனே அதை பார்த்து கிஷோர் பதட்டமாகி, என்னாச்சு, எப்படி உனக்கு இந்த காயம் ஏற்பட்டுச்சு என மலரிடம் கேட்டான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்று அவள் சொல்ல தயங்கினாள். இப்படி அடிபட்டிருக்கு, என்ன ஒன்னும் இல்லைன்னு சொல்ற என சொல்லி அவள் பக்கத்தில் உட்கார்ந்து அவள் காயத்தின் மேல் வைத்திருந்த துணியை எடுத்து பார்த்தான். நெற்றியில் ஆழமாக வெட்டு காயமாக இருந்தது. மேலும் அதிலிருந்து இன்னும் ரத்தம் கசிந்து கொண்டிருந்தது. உண்மை சொல்லு, உன்னை யார் அடிச்சா, என்கிட்ட மறைக்காது என கிஷோர் ஆவேசமாக கேட்டான். அவளது காயத்தை பார்த்ததும் அவன் மிகவும் கோபமானான். எப்படியும் இதனை மறைக்க முடியாது என நினைத்து மலர் உண்மையை சொன்னாள். நேத்து அந்த ஹோட்டல்ல வந்து வம்பிழுத்தாங்கல்ல, அவங்க தான். நான் அவங்கள திட்டத்தை பொறுத்துக்க முடியாம தான் என்னை வந்து அடிச்சிட்டானுங்க. உடனே, ஓ அவனுங்க தானா, நினைச்சேன், நேற்று அவனுங்க அவ்வளோ கோபத்தில் இருக்கும் போதே தெரிஞ்சுது திரும்ப ஏதாவது பண்ணுவானுங்கன்னு என முன்னாடியே இதெல்லாம் நடக்கும் என்று யூகித்தவன் போல் சொன்னான். பின், சரி இப்போ அவனுங்க எங்க இருப்பானுங்க சொல்லு, நான் போய் அவனுங்களை பார்த்துக்கிறேன் என்று கோபமாக அவளிடம் கேட்டு எழுந்தான். உடனே மலர் பயந்து வேண்டாம் என அவன் கையை பிடித்து இழுத்தாள். மேலும், அவனுங்கெல்லாம் கொஞ்சம் மோசமானவனுங்க, அவனுங்க கிட்ட பிரச்சனை பண்ணா பாதிப்பு நமக்கு தான் இருக்கும் என கிஷோரை அமைதியாக இருக்க வைக்க முயற்சித்தாள். அதுக்குன்னு அவனுங்களை சும்மா விட சொல்றியா என கிஷோர் மலரிடம் ஆவேசமானான். மலர் அவன் கையை விட்டுவிட்டு, அதுக்கு இல்லை, இப்ப நாம திரும்ப போய் அவங்க கிட்ட பிரச்சனை பண்ணா இது முடிவுக்கே வராது. நாம ஒதுங்கி அமைதியா இருக்கிறது தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதான் அப்படி சொல்றேன். அதுவும் இல்லாம என்னால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது என அமைதியாக சொன்னாள். கிஷோர் இப்போது கோபம் தணிந்து நின்றான். அவள் என் பாதுகாப்பையும் முக்கியமாக பார்க்கிறாள். இப்படியான பெண்ணுக்கு ஏன் இவ்வளவு கொடுமைகள் நடக்கிறது என்று மனதுக்குள் நினைத்தான். பின், சரி வா ஹாஸ்பிட்டலுக்கு போய் காயத்துக்கு மருந்து போட்டு வரலாம் என சொல்லி கிஷோர் அவள் கையை பிடித்து அழைத்தான். உடனே மலர், இல்லை வேண்டாம், அதுவாகவே சரியாயிடும். ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அதிகமாக செலவாகும், என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை என்று தயக்கத்துடன் சொன்னாள். இல்லை, நீ பணம் தர வேண்டாம், என்கிட்ட பணம் இருக்கு என சொல்லி கிஷோர் அவளை ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்துச் சென்றான். அங்கு டாக்டர் காயத்திற்கான மருந்தை எழுதி கொடுத்தார். கிஷோர் போய் பணத்தை செலுத்தி அந்த மருந்துகளை எல்லாம் வாங்கி கொண்டு வந்தான். தனக்காக இவ்வளவு உதவி செய்யும் கிஷோரை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தாள். மேலும் அவனிடம், ரொம்ப நன்றி, கண்டிப்பா உங்க பணத்தை நான் திருப்பி தந்துடுவேன் என்றாள். அவனுக்கு அவள் மீது இருக்கும் அக்கறையை அவளால் உணர முடிந்தது. அவளை பார்த்து கிஷோர் சிரித்தான். அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் என்று சொன்னான். அவன் பணத்தை பற்றி கவலைப்படவில்லை. சரி, நீ இன்னும் சாப்பிடல தானே, வா போய் ஏதாவது சாப்பிட்டு வரலாம் என்று அவளை அழைத்து கொண்டு நேற்று அவள் சாப்பிட்ட அதே ஹோட்டலுக்கு அழைத்துச் சென்றான். அந்த ஹோட்டலை பார்த்ததும் அவள் சற்று பதட்டமானாள். மேலும் தயக்கத்துடன், இங்க வேண்டாம், இங்க ரொம்ப விலை அதிகமா இருக்கும் என்று அவனிடம் சொன்னாள். கிஷோர் அவள் கையை பிடித்து, பணத்தை பத்தி எதுவும் கவலைப்பட வேண்டாம், அதை நான் பாத்துக்கிறேன், நீ இங்க நிம்மதியா சாப்பிடலாம் என்று உள்ளே அழைத்துச் சென்றான். கிஷோர் அவள் சாப்பிட உணவுகளை ஆர்டர் செய்தான். கிஷோரை அவள் உற்று பார்த்தாள். அவன் இந்த உலகத்தின் அபூர்வமானவன் என்று நினைத்தாள். ஆர்டர் வர நேரம் இருந்ததால் கிஷோர், நீ இங்கே இரு, நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன் என சொல்லிவிட்டு பாத்ரூமுக்கு எழுந்து சென்றான். மலர் தனியாக அந்த டேபிளில் உட்கார்ந்திருந்தாள். சுற்றி பார்த்தாள். அப்போது ஒரு பக்கத்தில் இருந்து ஒரு குரல் கேட்டது, மலர் என்று. அவள் திரும்பி பார்த்தாள். அந்த மூன்று பேரும் அங்கிருந்தனர். மெல்ல அவளிடம் வந்து, உன்னதான் இன்னொரு தடவை இங்க பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, திரும்ப வந்துட்டியா என மிரட்டும் தோணியில் அவளிடம் சொன்னான் ஒருவன். மலர் இப்போது மிகவும் பதட்டமானாள். அவர்கள் திரும்ப தன்னை தாக்குவார்கள் என்று நினைத்து, தயவு செஞ்சு என்னை இங்கே எதுவும் பண்ணாதீங்க, காலேஜுக்குள்ள வேணா எது வேணாலும் பண்ணிக்கோங்க என அவர்களிடம் அவள் கெஞ்சினாள். மேலும் அவள் கிஷோரின் முன்னால் அடி வாங்குவதை தவிர்க்க நினைத்தாள். இப்போது கிஷோர் இங்கு வந்தால் எனக்காக அவரும் அடிவாங்கக்கூடும் என்று பயந்தாள். ஆனால் அவள் சொல்வதை அவர்கள் கேட்கவில்லை. ஒருவன் அவளது கன்னத்தில் ஓங்கி அறைந்தான். உடனே மலர் பயந்து அங்கிருந்து ஓடினாள். அப்போது அவள் ஒருவன் மீது மோதி நின்றாள். பின் அவள் மெல்ல நிமிர்ந்து பார்க்க கிஷோர் வந்து நின்றிருந்தான். கோபத்தில் கிஷோர் தனது கைகளை முறுக்கினான்.